இந்த துன்பம் இல்லாம அந்த துன்பம் கிடையாது, அந்த இன்பம் கிடையாது. டிராவல் பண்ணி கீழ இருந்து நெருப்பு எரியும் பொழுது உஷ்ணம் அடிக்கும்ல, பாலத்துக்கு மேல போனாலும் அப்படி இல்லாம முடியாதுல்ல. அப்போ ரெண்டு பக்கம் துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை. துன்பம் வந்துருச்சா கன்ஃபார்மா குறிச்சு வச்சுக்க, பின்னாடி ஒரு இன்பம் வரப்போகுது. இப்ப நீ எதுல போக்கஸ் பண்ண போறங்கிறதான் கேள்வி. வந்துருச்சே துன்பம்னு துன்பத்தையே அப்படியே லென்ஸ் வச்சு பார்த்து பூதாகரமாக்கி அப்படியே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எம்மா பெருசு இருக்கு, எம்மா பெருசு இருக்கு, எம்மா பெருசு இருக்கு, துன்பம் ரொம்ப பெருசா இருக்கும். அதை அப்படி தள்ளி விட்டுட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு பின்னாடி ஒரு இன்பம் வருதே, அது என்னவா இருக்கும், என்ன இன்பம் வரப்போகுது, என்னமா வச்சிருக்காயா, பெரிய பில்டிங் வாங்க போறோம்னா, பெரிய பதவி கிடைக்க போதா, பெரிய ஆளாக போறோம்னா, லட்ச ரூபா சம்பாதிக்க போறோம்னா, என்ன வரப்போகுதுன்னு தெரியலையே, அது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ண பண்ண அப்படியே ஃபீலிங் அப்படியே பறக்க ஆரம்பிச்சிடாரு. வீடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருக்கேன் அல்லாட்ட. அந்த அடி அடிச்சிருக்காங்கன்னா அநேகமா அந்த ஏரியாவில் நம்ம பிளான் போட்ட மாதிரி அந்த 50 சென்ட் நிலம் கைக்கு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கும் ஃபீல்? இங்க பஞ்சாயத்து அல்லாவிடத்துல அல்லாவுடைய ஏற்பாட்டுல இல்ல, உன் பார்வை இல்லை. ரெண்டையும் வச்சாச்சு. நீ இதே பார்த்து ஐயா ஐயா பெரிய வீடு கட்டியிருக்கான், மாளிகை பிரம்மாண்டமா இருக்கு, கண்ணாடியில செதுக்கி வச்சிருக்கான், தங்க இலைகளை போட்டு போத்தி வச்சிருக்கான், அற்புதமா இருக்கு, பார்த்து ரசிக்கிறதுக்கு அவ்வளவு இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு நேரா கடைசியில வச்சிருக்க பாத்ரூம்ல எப்பா என்ன நாத்தனாரு, என்ன இங்க நீ பார்க்க ஒண்ணுமே இல்லையா உனக்கு? இதையெல்லாம் விட்டு நேரா கடைசியில போய் இந்த நாத்தனாருன்னா அது அப்படிதான் ஆறும். துன்பம் துன்பம் வேதனை தான், இழப்புகள் வேதனை தான், நஷ்டங்கள் வேதனை தான், அந்த வேதனை இருக்கத்தான் செய்யும். ஓ, நீ எதுக்கு அதை ஃபோக்கஸ் பண்றேங்கிறதான் கேள்வி. உன்னுடைய ஃபோக்கஸ் எங்க இருக்கு, உன் கவனம் எங்க இருக்கு, உன் சிந்தனை எங்க இருக்கு, உன் எண்ணம் எங்க இருக்கு, எதை பத்தி நினைக்கிற? நினைப்பு ஒருதான் உதறித்துல அவுதுபில்லா சைத்தான் சொல்ற சொல்ல எதுக்கு சொல்றாங்க? தொழுகையில வந்துட்டான் சைத்தான், இடது பக்கமா திரும்பி அவுதுபில்லா சைத்தான் தூ அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் ஃபோக்கஸை மாத்து. அவன் கூப்பிட்டான் அங்கே நினைச்சா அப்படித்தான் இருக்கும். நீ எதை நினைக்க, அதை நினை, நீ நினைக்க வேண்டியது நினை, நீ அல்லாஹ் நினை, நீ சூரா நினை, நீ தஸ்பீஹ் நினை, நீ திக்ர நினை, இறைவனை பற்றி பெருமைப்படுத்து, அதை நீ நினை, இதை நீ புறக்கணி. இது ஒரு பயிற்சி வேணும் இதுக்கு. இது சும்மா சாதாரணமா பேசும்போது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பிரச்சனை வருகிற பொழுது நீங்க ஆல்ரெடி நோட் பண்ணி வைக்கணும், போன்ல குறிச்சு வைக்கணும். சிக்கல் வந்த உடனே, சிக்கல் வந்தால் செய்ய வேண்டியவை ஒரு லிஸ்ட் போடுங்க. வந்த உடனே நிதானமா தூக்கி உட்காருங்க. ஆமல இதே போட்டு நினைச்சப்ப என்னது போட்டு நினைக்க மாத்து, என்னமோ வரப்போது அதை நினைச்சு பாரு. அப்படி அதை நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா துன்பம் இன்பமாக மாறும், கவலை மகிழ்ச்சியாக மாறும். அப்ப பின்னால் வருகிற வரப்போகிறது என்று நீங்கள் உறுதியாக நம்புகிற பொழுதுதான் அதன் மீது உங்கள் கவனத்தை குவித்து உங்கள் துன்பத்திலிருந்து விடுதலை பெற முடியும். அதற்குத்தான் அல்லாஹ் சொல்கிறான், பின்னாடி வர்றது என்னன்னு உனக்கு தெரியாது. இப்ப சிக்கலா தானே, ஓகே, அது பின்னாடி வரப்போகுதுன்னு தெரிஞ்சா இப்ப மனசு சமாதானம். தெரியாதே, பின்னால் வருவது எதுன்னு தெரியாதே, ரசூலுல்லாவுக்கே தெரியாதுன்றான். அல்லாஹ் சொல்ல சொன்னான், நாளை நடப்பது எது என்று எனக்கு தெரியாது என்று நபியை நீங்கள் சொல்வீராக. மறைவானவற்றை நான் அறிய மாட்டேன். லா அகூலு லக்கும் இந்தி ஹஸாயினுல்லாஹ் வலா ஆலமுல் கைப், மறைவானதை நான் அறிய மாட்டேன் என்று நீங்கள் சொல்வீராக. தெரியாத விஷயத்தை நம்புறவன் தான் அறிவாளி. தெரிஞ்சதை மட்டுமே நம்ப கூடாது. அல்லாஹ் சொல்லிட்டான், என்ன சொல்லிட்டான்? துன்பமும் இன்பமும் வாழ்வின் ரெண்டு பக்கங்கள்னு சொல்லிட்டான். அப்ப துன்பத்தை தொடர்ந்து இன்பம் வருங்கிறது கன்ஃபார்மா அல்லாஹ் பண்ணி பேசிட்டான். அப்ப என்னமோ வரப்போகுது, அது எதுவா இருக்கும்னு நீ கற்பனை பண்ணிக்க. இதா இருக்கலாம், அதா இருக்கலாம், அதா இருக்கலாம், எதை வேணாலும் கற்பனை பண்ணிக்க நீ. ஆனா கன்ஃபார்மா நீ இன்பம் வரப்போகுதுன்னு நம்பு, இந்த துன்பம் தூள் தூளா பறந்துரும். அதை எப்படி நம்புறது? அதுக்கு தான் அல்லாஹ் அடுத்த பாயிண்ட் போடுறான். ஒகுல்ல நகுஸ்ஸு அலைக்க மின் அம்பாய் ருசுல் மானு சப்பித்து பிஹி ஃபுஆதக். அதுக்கு உனக்கு எக்ஸசைஸ் தேவைப்படுதா? நமக்கு எதனாலும் உடனே பயிற்சி தேவை தானே? அந்த பயிற்சிக்கு அல்லாஹ் சொல்றான், உனக்கு எக்ஸசைஸ் தேவை, அதை செஞ்சு பார்த்தா தான் உன்னால பிராக்டிக்கலா அதை செய்ய முடியும். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே சொல்றேன்னு அல்லாஹ் சொல்றான். ஒகுல்ல நகுஸ்ஸு அலைக்க மின் அம்பாய் ருசுல், ஏராளமான நபிமார்களின் வரலாற்றை நாம் உமக்கு சொல்லி தருகிறோம். மானு சப்பித்து பிஹி ஃபுஆதக், தளராத உள்ளத்திற்காக, கலங்காத உள்ளத்திற்காக. கலங்காத உள்ள வேணும்னு நீ நினைக்கிறல்ல, மானு சப்பித்து பிஹி ஃபுஆதக், உன் உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக, கலங்கற்றமற்றதாக மாற்றுவதற்காக உனக்கு நான் நிறைய வரலாறு சொல்லி வச்சிருக்கேன். அதுதான் உனக்கு எக்ஸ்பெரிமெண்ட், அதுதான் உனக்கு பயிற்சி. அதை போய் ட்ரை பண்ண. அவர் என்ன பண்ணாருன்னு யோசி, அதே மாதிரி நீ ட்ரை பண்ணிக்க போ. நபிமார்களின் வரலாறுகளை பூரா போட்டுட்டுங்க. இப்போ கலங்காத மனம் வேணும்னு நினைச்சா இப்ப நீங்க அடுத்து செய்ய வேண்டிய வேலை, ஃபர்ஸ்ட் ஊர் உலகத்துல எல்லா வேலையும் இருக்கிறதா எனக்கு நீங்க நினைக்கணும், ஒண்ணு. ரெண்டாவது, பின்னாடி என்னமோ ஒரு இன்பம் வரப்போகுது, அதுக்கு தான் இந்த முன்னாடி சாம்பிள் அனுப்பியிருக்கான்னு நினைக்கணும். இது இந்த பயிற்சி எப்படி எடுத்துக்கிறது? வரலாறு பூரா சொல்லி தந்திருக்கப்பா. நகுசு அலைக்கும் நம்பாய் ருசுல், நபிமார்களுடைய வரலாறு படி அந்த வரலாற்றையும் தெரிஞ்சுக்க. அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்க அல்லாஹ் சொன்னதை அல்லாஹ் சொன்னா உண்மைதான், அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான், அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான், அல்லாஹ் கரெக்டா தான் சொல்லுவான், அதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு அவங்க நம்புனாங்க. நம்புனதுனால துன்பம் வருகிற பொழுதெல்லாம் அவர்கள் இன்பம் அடைந்தார்கள். எப்படி? வரலாறு அப்படியே சாம்பிளுக்கு எடுங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் சொன்ன அதே எக்ஸ்பெரிமெண்ட், அதே பயிற்சி வகுப்பு தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு எப்படிப்பட்ட துன்பம்? நெருப்பு குண்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்படியே இமேஜின், கற்பனை பண்ணி பார்க்கணும். வெறும் வார்த்தைகளை கேட்டாலும் விளங்காது.
நீங்க அப்படி நிக்கிறீங்க, ஒரு பெரிய இக்கட்டான சூழல்ல மாட்டிக்கி நிக்கிறீங்க, தப்பிக்கவே முடியாது அப்படின்னு உங்க அறிவு சொல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சு, எப்படி தப்பிக்க போறோம் தெரியல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நெருப்பு குண்டம், உங்களுக்கு நெருப்பு குண்டமா இருக்கணும்னு அவசியம் இல்லை, வேற ஏதாவது இருக்கலாம். உங்களை வாழ்வின் ஒட்டுமொத்த உழைப்பும் திருடப்பட்டு இருக்கலாம். அன்னைக்கு காலையில நிக்கிறீங்க, மொத்தமா போயிடுச்சு, 150 பவுன். இத்தனை ஆண்டு காலம் ஓடி ஓடி ஓனாய் தேய்ந்து உழைத்த ஒட்டுமொத்த உழைப்பும் காலி, ஒரே இரவில் திருடு கொடுக்கப்பட்டு விட்டது. ஐயோ, வாழ்வின் எல்லையில் நிற்பதை போல வாய்ப்பே இல்லையே. வயசு நான் 55 வயசு ஆயிடுச்சு, இன்னும் வாப்ப எங்க சம்பாதிக்க போறேன்? இந்த பணத்தை வச்சு தானே அந்த வீடு கட்டுன்னு நினைச்சேன், இந்த பணத்தை வச்சு தானே பிள்ளையை கல்யாணம் முடிக்க நினைச்சேன், இந்த பணத்தை வச்சு தானே அதை பண்ண நினைச்சேன், இதை பண்ண நினைச்சேன், எல்லாம் போச்சே, இனிமேல் நான் தப்பிக்க வாய்ப்பே இல்லையே, வாழ்வு முடிந்து விட்டதே. கிட்டத்தட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்வின் முடிவிலே நிற்கிறார்கள். காலு ஹர்ரிகூஹு வன்சுரு ஆலிஹத்தக்கும் இன் குன்தும் ஃபாயிலின். உங்கள் கடவுளர்களுக்கு நீங்கள் ஏதேனும் உதவி செய்வதாக இருந்தால் இதோ இந்த இப்ராஹிமை கரித்து விடுங்கள். கரிக்கிற எல்லா ஏற்பாடும் பண்ணப்பட்டு முன்னாடி நிக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு, நியாயம் பேசுறதுக்கு மூசா நபிக்காவது பல பேர் இருந்தாங்க. குர்ஆன் சொல்லுகிறது, ரகசியமா பல பேர் சொன்னாங்கன்னு குர்ஆன் பேசுகிறது. எதிரி டீமுக்குள்ள உள்ள உட்காந்துக்கிட்டு ஏன்பா அந்த மனுஷனை போட்டு கொலை பண்றீங்க இப்படி எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க மூசா நபிக்கு. ஆனா இப்ராஹிம் நபிக்கு யாரும் இல்லை. அவர்களின் நியாயத்தை பேசுவதற்கு, குரலை ஆதரிப்பதற்கு ஒரு ஜீவனும் இல்லை, வேற வழியே இல்லை. ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து ஆளை காலி பண்ணி கரிச்சிரு, இதுதான் நம் தெய்வங்களுக்கு செய்கிற உதவி என்று நம்புகிற கடைசி நிமிடம். அது போன்ற ஒரு நெருக்கடியிலே நாம் நிற்கிற பொழுது எத்தனை கலக்கத்தோடு, எத்தனை தயக்கத்தோடு, எத்தனை பரிதாபத்தோடு, அழுகையோடு, கூப்பாட்டோடு நாம் நிற்போம். அப்படிப்பட்ட இடத்திலே இப்ராஹிம் நபி இருக்கிறார்கள். நிற்கிற இப்ராஹிம் நபியுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை குறித்து அண்ணலும் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்பதிலே அவனே மிகச் சிறந்தவன். அல்லாஹ் காப்பாத்துவான், துன்பம் தான், ஆனாலும் ரப்பு காப்பாத்துவான். ரப்பு பொய் சொல்ல மாட்டானே, ரப்பு பொய் சொல்ல மாட்டான், ரப்பு ஏமாத்த மாட்டான், ரப்பு வாக்குறுதி கொடுத்துட்டான்னா மாத்த மாட்டான். அந்த நம்பிக்கை என்ன வந்துச்சு? நெருப்பின் நிழலிலே நின்று கொண்டிருக்கிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு துளி கூட நெருப்பின் மீதான கவலை இல்லை, இறைவன் மீதான நம்பிக்கை பெருக்கெடுக்கிறது. எங்க போக்கஸ் பண்ண, இதே நெருப்பு எப்படி காப்பாத்துவான் தெரியலையே அல்லாஹ் அப்படின்னு மீண்டும் அந்த துன்பத்தை குறித்தே நெருப்பை குறித்தே சிந்திச்சிருந்தா விடுதலை பெற்றிருக்க முடியாது. சிந்தனை எங்க போகுது? ரப்பு மேல போகுது. அவன் சொன்னா செய்வான்.
எப்படியும் அல்லாஹ் காப்பாத்துவான். அல்லாமல் அப்படி ஒரு நம்பிக்கை வந்துருச்சா, வந்த உடனே அந்த நம்பிக்கைக்கு அல்லாஹ் பிரதிபலனை தருகிறான். எப்படி தருகிறான்? குல்னா யா நாரு கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹிம். நாம் சொன்னோம், நெருப்பை பார்த்து சொன்னோம், யா நார், ஓ நெருப்பே, பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹிம், இந்த இப்ராஹிமிற்கு குளிர் தருகிற இதமாக நீ மாறிவிடு. அதுக்கு முந்தின செகண்ட் வரைக்கும் நெருப்பு அனல் கக்குது, ஊரே வேடிக்கை பார்க்குது. ஒரு மனிதனுடைய மரணத்தை, அழிவை பார்த்து ரசிப்பதற்கு ஒரு பெரும் கூட்டம் கூடி நிற்கிறது. அவர்களின் பார்வையிலே உள்ளே தள்ளப்பட்டு கரிக்கட்டையாக மாறிப்போவார் என்று எதிர்பார்க்கிற தருணத்திலே உள்ளே தள்ளப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்பத்தின் நிழலில் இளைப்பாற துவங்கி விட்டார்கள்.